நாங்க எங்க வீட்டுக்கிட்ட பின்னாடி வீடு ஃபுல்லா சுத்தி இருக்கிற காலி இடத்துல எல்லாம் மொத்தம் பன்னிங்க தான் நிறைய மேயுது. நாங்களும் எத்தனையோ முறை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அவங்க வீட்டுக்கிட்டயும் போய் சண்டை போட்டு, நீங்க நைட்ல வேணா வந்து பாருங்க, வீடு சுத்தி தூக்கமே கிடையாது. எல்லாம் காவாயெல்லாம் நோண்டி அசிங்கம் பண்ணி வச்சுட்டு போயிடுது. வீட்டுக்கிட்ட சாமான் போட்டு கழுவ முடியல, ஒரு தண்ணி வைக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல, சாப்பிடறதுக்கு முடியல. முதல்ல வெளியே உட்காந்து ஒரு பொருள் சாப்பிடறதுக்கு முடியல, அப்படியே சுத்தி வந்து நிக்குது. சுத்தி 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 நிறைய பன்னி தான் ஃபுல்லா. சீனிவாச பெருமாள் தெரு சுத்தி பாத்தீங்கன்னாவே இங்க இருந்து கொஸ்டர் ஃபுல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் பஞ்சுப்பேட்டை எல்லாம் மொத்தம் இந்த பக்கம் கொளத்தங்கரை எல்லாம் பார்த்தோம்னா சுத்தி சுத்தி பன்னிங்க தான். எல்லாம் ஒரு 100 பன்னிங்களுக்கு மேலதான் இருக்குமோ வண்டி கம்மியா இருக்காது. ஆமா, வாலாஜா நகராட்சி மொத்தம் பிடிச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு. எங்க வீட்டுக்கிட்ட மொத்தம் அப்படியே ஃபுல்லா தண்ணிங்க இருக்குது. அந்த தண்ணியில அப்படியே மேயுது, மாடு மேயிற மாதிரியே மேயுது மொத்தமா.
அப்படியே வீட்டு உள்ள வந்து
நாங்களும் நிறைய முறை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். லேடிஸும் போய் அங்க போய் சண்டையும் போட்டு வந்துட்டோம். சந்தோஷம் தான், நகராட்சி சார்பில் பிடிச்சது எங்களுக்கு சந்தோஷம் தான். இன்னும் இருக்கிறதையும் பிடிச்சிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா குழந்தைங்க நடக்க முடியல. என் பேர் மகேஸ்வரி.